திருப்பூர் முத்தனம்பாளையம் அங்காளம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா கோலாகலம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம். மகாராஷ்டிரா கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் பங்கேற்றார். திருப்பூர் முத்தனம்பாளையம் அங்காளம்மன் கோயில் கும்பாபிஷேக விழாவில் மகாராஷ்டிரா கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். திருப்பூர் அடுத்துள்ள முத்தனம்பாளையம் விநாயகர் அங்காளம்மன் கோயில் மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை ஐந்தரை மணிக்கு மேல் ஆறரை மணிக்குள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவையொட்டி யாகசாலைகள் அமைக்கப்பட்டு ஆம் தேதி முத்தமிழ் போற்றும் முதல்லிக்கு முத்தான முதல் கால யாக பூஜையும், நான்கு ஆம் தேதி காலையில் இரண்டாம் கால யாக பூஜையும், மாலையில் மூவுலகம் போற்றும் மூலப்பொருளுக்கு மூன்றாம் கால யாக பூஜையும், நான்மறை போற்றும் நாயகிக்கு நான்காம் கால யாக ஹோமமும், மாலை மணி முதல் ஆறு மணிக்கு வரை ஐம்பெரும் பூதங்களின் அருள் சக்திக்கு ஆம் கால யாக பூஜையும், இன்று தேதி அதிகாலை மணிக்கு மங்கள இசை உடன் விநாயகர் வழிபாடு, புண்ணியாகம், பஞ்சாயம், பிம்ம சுத்தி ரக்ஷபந்தனம், ஸ்பர்ஷாகுதி உள்ளிட்ட ஆம் கால பூஜை, ஹோமம், திரவியாகுதி, பூர்ணாகுதி, தீபாராதனை உள்ளிட்ட ஆறு சமயங்கள் போற்றும் அன்னைக்கு ஆறாம் கால யாக பூஜை நடைபெற்றது. கும்பாபிஷேகம் காலை மணிக்கு யாத்ரா தானம் கடம் புறப்பாடு நடந்தது. மூன்றரை மணிக்கு அவைத்தும் மூலமூர்த்திக்கு ஸ்ரீ ராஜ கோபுரம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்கம் மருதாசல அடிகளார், சிரவை ஆதீனம் மனந்தா குமரகுருபர அடிகளார்.